Praise the Lord. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதான தெய்வ பிள்ளைகளே, ஒருவன் விரும்புகிற காரியங்கள் உண்டு. இன்றைக்கு அநேகர் இயேசுவை பின்பற்றி வர வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்கள் அநேகர் உண்டு. ஆனால் அவர்களுடைய அந்த ஏக்கங்கள் அல்லது அந்த எண்ணங்கள் பாதியிலே அற்றுப்போகிறதை நாம் பார்க்க முடியும். வேதத்தில் வாசிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்றார். ஆம் தெய்வ ஜனமே, இன்றைக்கு அவரை விரும்பி வருகிறவர்கள் இடையில் விட்டு போகிறதை நாம் பார்க்க முடியும். பாதியில் அறுபட்டு போகிறதை நாம் பார்க்க முடியும். வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது ஒருவன், ஒரு வாலிபன் ஆண்டவரிடத்திலே அவன் வருகிறான். ஆண்டவரே, நான் இன்னும் எப்படியாக உம்மை பின்தொடர வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், வேதத்தில் உள்ள கட்டளைகளை நீ கைக்கொள், இந்த காரியங்களை செய், இப்படியெல்லாம் நட. அவன் சொல்லுகிறான், இவைகளெல்லாம் சிறு பிராயம் முதல் செய்து வருகிறேன், இவைகளெல்லாம் சின்ன வயசுலேருந்து நான் கடைப்பிடிக்கிறேன், இன்னும் வேற என்ன நான் செய்யணும்? ஆண்டவர் சொல்றார், எப்பா உனக்குள்ளதை விற்று தரித்திரருக்கு கொடு. அவன் மனம் நொந்தவனாக, அவன் வியாகுலப்பட்டவனாக, அங்கே சோர்ந்து போனவனாக அவன் வந்த வழி பிரகாரமாகவே அவன் போய்விட்டான். இன்றைக்கு அநேகருடைய கிறிஸ்தவ வாழ்க்கையும் இப்படியாக தான் இருக்கிறது. கொஞ்ச தூரம் கர்த்தரை பிடிக்கணும், கொஞ்ச தூரம் ஏதாவது நன்மைகள் கிடைக்குமா, நன்மை கிடைக்கிற வரைக்கும், ஏதாவது ஆசீர்வாதம் கிடைக்குமா, ஆசீர்வாதம் கிடைக்கிற வரைக்கும், ஏதாவது புகழ் கிடைக்குமா, புகழ் கிடைக்கிற வரைக்கும். இல்லப்பா, ஆசீர்வாதம், நன்மை, புகழ் இவைகளை ஒரு நாளைக்கும் இது நிலைத்திருக்காது, நிலைத்திருக்காது. அநேகர் தூற்றுவார்கள், அநேகர் தூஷிப்பார்கள். நீ எல்லாம் சர்ச்சுக்கு எதுக்கு போற கேட்பாங்க.
நீ இயேசு இயேசுன்னு தேடினியே, இயேசு உனக்கு என்ன செஞ்சார் கேட்பாங்க. இயேசுட்ட போனதுனால உன் வாழ்க்கை மாறிச்சா கேட்பாங்க. ஆனாலும் ஆனாலும் அதை தான் வசனம் சொல்லுகிறது, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் முதலாவது வெறுக்க வேண்டும். நீ வர விரும்புறியா? உன்னை முதல்ல வெறுத்துரு, புகழ வெறுத்துரு. என் வாழ்க்கையில நான் இப்படி இருந்துட்டா எல்லாரும் என்ன மதிப்பாங்க, வெறுத்துரு. கடந்த நாட்களில் கூட விசுவாசிகளோடு கூட பேசி கொண்டு இருக்கும் பொழுது விசிட்டிங் போகும்போது அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, எங்கள் பாஸ்டர் இப்படியெல்லாம் இருந்திருந்தாருன்னா எங்களை இப்படி பார்த்துருப்பாங்களே. அவரோடு கூட சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, ஊழியக்காரன் என்பது சர்விங் the feet, பாதங்களை கழுவுகிறது. அந்த அளவுக்கு இறங்கிடணும், தன்னை வெறுத்துடணும். திட்டுறாங்களா வாங்கிக்கிடணும், மிதிக்கிறாங்களா வாங்கிக்கிடணும், ஏசுறாங்களா வாங்கிக்கிடணும், ஆசீர்வதிக்கிறாங்களா பெற்றுக்கொள்ளணும், நன்மையானவைகளை செய்கிறாங்களா பெற்றுக்கொள்ளணும். தேவ ஜனமே, நம்ம மறு உத்தரவு பேசுவதற்கோ மாறி அவர்களோடு போராடுவதற்கோ எவ்வளவு நேரம் ஆகும்? இல்லை. ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை, ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கை தன்னைத்தான் முதல்ல வெறுக்கணும். எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் தன்னைத்தான் வெறுத்து, அந்த இடத்துல சொல்லப்படுகிறது, தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். அப்போ அதை, அந்த சிலுவையை அவர் அவமானமாக எண்ணாமல் அவர் நமக்காக அதை சகித்தார். இன்னைக்கு உங்க சிலுவை என்ன? அது அவமான சின்னம். அந்த சிலுவை உங்க வாழ்க்கையில் இருக்குல்ல, கடினமான பாதைகள், கடன் பிரச்சனைகள், போராட்டங்கள், பலவீனங்கள், சோர்வுகள், உங்க வாழ்க்கையில நெருக்கப்பட்டு நிற்கிற காரியங்கள், தூக்குங்க, அந்த சிலுவையை தூக்குங்க. ஆண்டவர் சொல்றார், தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அதோட நீ என்னை பின்பற்று, நான் உனக்கு ஜெயத்தை தருவேன். அதோடு கூட என்ன நீ தொட, நீ என்னை தொடர்ந்து வர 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 உனக்கு நான் ஜெயத்தை கொடுப்பேன். இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம்? என்னால் சிலுவையை சகிக்க முடியல, என்னால் இந்த வேதனையை சகிக்க முடியல, எனக்கு போதும் கர்த்தாவே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும், போதும் கர்த்தாவே, நான் மேலோட்டமா வந்துட்டு போயிடுறேன், போதும் கர்த்தாவே, உங்களை விட்டு நான் தூரம் போயிடுறேன். இல்லைங்க, அங்கே வசனம் சொல்லுகிறது, தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான், அதை இழந்து போவான். என் நிமித்தமாக தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை கண்டடைவான். ஜீவனை நீங்க இழந்து போயிடக்கூடாது, இழந்து போயிடக்கூடாது. இம்மைக்காக நான் அவரிடத்துல வருவேனா, என்னை காட்டிலும் பரிதபிக்கப்படுகிறவன் இந்த உலகத்துல வேற யாரும் இல்லை என்பதை நீங்க நினைத்து கொள்ளணும்.
இம்மைக்காக கிறிஸ்துவனிடத்துல பங்கு கிடைக்கும்னு சொல்லி வருவோம் அப்படின்னா உங்களைப் போல பரிதபிக்கப்பட்டவர்கள் ஒருவரும் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலைகளிலும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி சிலுவையை தூக்கி கொண்டு அவரை பின்பற்றுகிற கிருபையை தேவன் உங்களுக்கு தருவாராக. உங்களை சுற்றி இருக்கவங்க பேசுவாங்க, கண்டிப்பா பேசுவாங்க. நாலு பேர்னா நாலு விதமா பேசதான் செய்வாங்க, நாலு பேர்னா நாலு விதமா பார்க்க தான் செய்வாங்க. அவர்கள் செய்கிறதை செய்யட்டும். நான் செய்ய வேண்டியது என்ன? கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். நான் செய்ய வேண்டியது என்ன? சிலுவையை, என் சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றுகிற அனுபவம். அப்ப அவரை பின்பற்றி வர விரும்பினால் என்னை நான் வெறுத்து சிலுவையை சுமந்து கொண்டு கர்த்தரை பின்பற்ற தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. நமக்கு கிருபை பாராட்டுவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உதவி செய்வீராக. உம்மை பின்பற்றி வர வேண்டும் என்கிற விருப்பங்கள் உண்டு. ஆனால் அநேக நேரங்களிலே வருகிற கடினமான பாதைகள் அதை இழந்து போக பண்ணுகிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இழக்கப்படாதபடிக்கு பிடித்து கொள்ள ஆவியானவர் வழி நடத்த ஆண்டவரே தன் சிலுவையை சுமக்க அவர்களுக்கு கிருபை தாரும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, ஒருவன் விரும்பினால், எதை? கிறிஸ்துவை பின்பற்ற விரும்பினால் முதல்ல தன்னைத்தான் வெறுத்தாக வேண்டும். அவனவன் தன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு எதையோ தேடி ஓடுவதல்ல, இயேசுவை பின்பற்ற கடவன். தேவனாகிய கர்த்தர் உங்களை நிலைநிறுத்துவார். God bless you. God bless you. God bless you.